Hi friends, welcome to Gayathri Karthik channel. இன்றைக்கி நம்ம இட்லி தோசைக்கு ஏற்ற ஒரு சூப்பரான சிம்பிளான சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். நம்ம எல்லோரும் சாம்பார் சட்னி, புதினா சட்னி, கார சட்னி இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருப்போம். பட் இதுக்கெல்லாம் ஆகிற வேலையை விட கம்மியாக ஆகும் இந்த சட்னி செய்கிறதுக்கு. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இதுக்கு தேவையான பொருளெல்லாம் நான் வந்து இந்த தட்டில் வச்சுருக்கேன். பூண்டு, தக்காளி, ஒரு 4 காஞ்ச மிளகா, ஒரு குண்டு கத்திரிக்காய் 2, வெங்காயம் வந்து ஒரு 3, எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூடயே ஒரு சின்ன சைஸ் புளி. இது எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரேடியாக குக்கரில் சேர்த்துக்கலாம். ரொம்ப சிம்பிள் இந்த சட்னி, டப்புன்ட்டு முடிஞ்சிடும். கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம், மொத்தமாக கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து எந்த அளவுக்குன்ட்டு சொல்கிறதுக்காக நான் ஒன்று ஒன்றா கூட சொல்கிறேன். இது கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா ஒரு 2 குண்டு கத்திரிக்காங்க. மீடியம் சைஸோட கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும் அந்த கத்திரிக்காய், சூப்பராக இருக்கும். காஞ்ச மிளகா வந்து 4 காஞ்ச மிளகா வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் ஆனியன் வந்து பார்த்திங்கன்னா 2 வெங்காயம் தான். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா 2 தக்காளி. பூண்டு வந்து ஒரு முழு பூண்டை வந்து நான் உரித்து சேர்த்துக்கிறேன். அது கூடயே வந்து பார்த்திங்கன்னா 2 தக்காளி சேர்த்துக்கிறேன். இது மட்டுமே வந்து நம்ம வேக வச்சு போட்டுக்கலாம். ஆனால் இது கூட வந்து பார்த்திங்கன்னா சால்ட்டு சேர்த்துக்கிறேன் வேக வைக்கிறதுக்கு. கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு 1-2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிறுபருப்பு சேர்த்துக்கிறேன். ஏன்னா வெறும் சிறு பருப்பு இல்லாமல் அந்த கத்திரிக்காய் மட்டும் வச்சுருந்திங்கன்னா அது தண்ணியாக இருக்கும். இப்போ இந்த சிறுபருப்பு போடுறதுனால கொஞ்சமாக கன்சிஸ்டன்சி வந்து மாறும், அது வந்து டேஸ்ட்டும் கொடுக்கும். அதனால கொஞ்சமாக சிறுபருப்பு போட்டுக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு குக்கரை மூடி 3லேருந்து 4 விசில் அவ்வளோதான் கொடுக்கணும். கொடுத்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், கொடுத்ததுக்கப்புறம் ஆகிட்டு இந்த மாதிரி தான் ஆயிடுச்சு. எல்லாமே சூப்பராக ஸ்பூனை வச்சு தொட்டதுக்கப்புறமே குழையுது பாருங்கள். இப்போ நான் எதுவும் பண்ண போகிறதில்ல. இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைக்காதீங்க, அது நல்லா இருக்காது. இதை அப்படியே வந்து சட்டியில் போட்டு கடைஞ்சிருங்க. பட் இதுக்கு சட்டியில் கூட போட தேவையில்ல. ஜஸ்ட்டு நான் இந்த குக்கர்லேயே வச்சு மத்து வச்சு நல்லா மசிச்சுக்கிறேன் பாருங்கள்.
இதை வந்து நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணிட்டீங்கன்னா அது ஒரு மாதிரி இருக்கும். இது இந்த மாதிரி இருக்கும்போது தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். சில பேர் வந்து இந்த சட்னியை அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிருவாங்க. அது வந்து உண்மையாலேயே நல்லா இருக்காது, ஒரு மாதிரி வளவலன்ட்டு இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், பயங்கர டேஸ்டியாக இருக்கும். நான் ஆல்மோஸ்ட் வந்து இது எல்லாமே குழஞ்சிருச்சு. லைட்டாக நான் காஞ்ச மிளகா வந்து அழுத்தி விட்டுக்கிறதுக்காக தான் வந்து இத்தனை வாட்டி வந்து நான் மத்து போட்டு கடைஞ்சேன். அவ்வளோதாங்க, ஸோ சிம்பிள். இது செய்யறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 10 மினிட்ஸ் தான். குக்கரில் போட்டு அடுப்பில் வச்சிங்கன்னா, எல்லோரும் கேஸ் ஸ்டவ் தான் யூஸ் பண்ணுறோம், அடுப்பில் வச்சிங்கன்னா முடிஞ்சிருச்சு. இதை வந்து அப்படியே ஒரு குட்டி பாத்திரத்துக்கு மாற்றிக்கிட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு ஒரு தாளிப்பு கொடுத்தீங்கன்னா இந்த சட்னி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இது நீங்கள் கொஞ்சம் தண்ணியாக சேர்த்து கூட இட்லிக்கு போட்டு சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். நாங்கள் லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு போட்டு தாளித்து எடுத்துக்கிட்டேன். சூப்பரான இட்லி தோசைக்கு ஒரு சைட் டிஷ் வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்டில் எல்லாருமே பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நிறைய சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில்.